இதில் டாபிக் ரொம்ப ஸ்பெஷல் டாபிக். ஏமாளிகளிடம் பலவீனமானவர்களிடம் கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏமாளிகளும் பலவீனமானவங்க எப்போ வேணால் எப்படி வேணால் மாறிடலாம். அவங்கள மாற்ற வைக்கும். ஏன்னா அது வந்து கலியுகம். கலியுகத்தில் கோச்சார ரீதியாக கிரக நிலைகள் இப்போ வந்து கெட்டு போகும்போது தான் நல்லவங்களை விட்டு பிரிய வைக்கும், நல்லவங்கள்ட்ட விலக வைக்கும். அதே சமயம் பின்னாடி இவங்களால் நமக்கு நிறைய தொந்தரவு ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சால் கூட அதை கூட கணிச்சு நம்ம பின் வாங்குறதுக்கான வழி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது வெறும் தொழில் ரீதியாக பார்ட்னர்ஷிப்பு, காதல், காதலி, திருமண வாழ்க்கை, நண்பர்கள், உறவுகள், இப்படி எல்லா விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் பாதிப்புகள், வலிகளை கொடுக்கக்கூடியது இந்த திருமணம்ன்ற விஷயம், காதல்ன்ற விஷயம், பார்ட்னர்ஷிப்ன்ற விஷயம். ஏன்னா காலப்பகைகள் வந்து இரு கிரகங்களும் ஒன்றாக கூடி இருக்கும்போது தெளிவான முடிவுகளை எடுக்க விடாது. தெளிவான முடிவுகளை எடுக்க விடவே விடாது. கேள்வி ஏதாவது கேட்கணுன்னா நீங்கள் சொல்லுங்கள், சொல்கிறேன். கேள்வி ஏதாவது கேட்கணுன்னா நீங்கள் சொல்லுங்கள்.
அடுத்தபடியாக வந்து புதனும் ராகுவும் ஒன்றோடு ஒன்று பின்னப்பட்டிருப்பது மீனமனை. மீனமனையில் அங்கே இருக்கும்போது மனசை வந்து கெடுத்து விட்டுரும். ஏன்னா புதன்றது புத்திகாரகன், காதலுக்குரிய கிரகம், முயற்சி ஸ்தானம், சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன், கடன், நோய், எதிரி, இப்படி எல்லாமே இந்த புதன் இருக்கும். இந்த புதன் வலு இழந்திருக்கும்போது, இது சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே மிஸ்கம்யூனிகேஷன் அதிகமாகவே ஏற்படும். தவறான புரிதல் அப்படின்ற விஷயங்கள் அதிகமாகவே ஏற்படுத்தும். இதில் வந்து அதிகப்படியான இழப்புகள், வலிகளை வந்து கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். இந்த காதல் சார்ந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி வந்து குருவோட நட்சத்திரத்துக்கு வரும்போது சனி வந்து பார்த்திங்கன்னா தன் வீட்டுக்கு விரயஸ்தானாதிபதி, அதேமாதிரி குடும்பஸ்தானாதிபதி. அப்போ பணம் விரயம் அப்படின்ற விஷயங்கள் வந்து அதிகமாக ஏற்படுத்தும். சவுண்டு இல்லை அப்படின்னு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க.